நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கூட இந்த சட்டம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக கண்விழித்து எழுதிய சட்டம் தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டம் ஏழையிலிருந்து கோடான கோடி ரூபாய் சொந்தக்காரர் வரையிலும் சமமான சட்டம். எல்லா சாதியினருக்கும் ஏற்றக்கூடிய சட்டம் இந்த சட்டம். அனைத்து நாடுகளும் போற்றுதலுக்குரியது இந்திய நாட்டுடைய சட்டம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பல நாடுகளுக்கு சென்று கல்விகளை பயின்று, சட்டங்களை பயின்று இந்த நாட்டிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்தவர். அப்படிப்பட்ட அந்த சிலை யாருமே யாருமே தெரியாது, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும். மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் ரகசியமாக வைத்திருந்து எல்லாரும் முன்பாக.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் தலைவர்கள் டாக்டர் எம்ஜிஆர், புரட்சி.
ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அண்ணன் அக்ரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு செங்கம் மேற்கு ஒன்றியம் மற்றும் செங்கம் நகர கழகத்தின் சார்பாகவும் ஜமுனாமுத்தூர் ஒன்றியத்தின் சார்பாகவும் எல்லோ இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒற்றுமையுடன் மக்கள் வாழ்வதற்கு அடித்தளமிட்டவர், என்றைக்கும் அனைத்து சமுதாய மக்களின் மனதிலும் நிலைத்து நிற்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இன்றைக்கு நாங்கள் மரியாதை செலுத்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எழுப்புகின்றோம். டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ் வாழ்க. அண்ணன் ஜமுனாமுத்தூர் ஒன்றிய செயலாளர் அசோக் அண்ணன் வாழ்த்துறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருபெரும் கழக தெய்வங்கள் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை வணங்கி, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மதிப்பிற்குரிய புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும், திருவண்ணாமலை மாவட்டத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒளிவிளக்கு, தொண்டர்களின் நாயகன் மதிப்பிற்குரிய அகிரியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி நாலு நான்காம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை மிக சிறப்பான முறையிலே இங்கே அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அக்ரியார் அவருடைய ஆணைக்கிணங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் நாங்கள் வந்து இங்கே பெரிய பெருமகனாருக்கு அஞ்சு.
புரட்சி ஒன்று சேர் என்ற தாரக மந்திரத்தை கண்டிட்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி மூன்றாம் நான்காம் ஆண்டு பிறந்த நாள் பெருவிழாவில் இங்கு கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாம் போற்றி மகிழ்ந்து கொண்டாடப்படுகின்ற பெருநாள்.